முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியசாலையில் பிறந்த சிசு மாயமா அல்லது உயிரிழப்பா? கதறும் இளம் தாய். திலித் கம்மன்பில மற்றும் விமலின் இணைவில் உதயமானது புதிய அரசியல் கூட்டணி. அதிகாலை இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. மியன்மாரில் சிக்குண்ட இலங்கையர்களை மீட்க தாய்லாந்து செல்லும் எதிர்க்கட்சியினர். ஒரே இடத்தில் சடலமாக மீட்கப்பட்ட 7 யானைகள். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஒன்றுபட்ட நாடு மகிழ்ச்சியான தேசம் என்ற தொனிப்பொருளில் அரசியல் கட்சிகள் சிலவும் சிவில் அமைப்புகள் சிலவும் ஒன்றிணைந்து சர்வஜன பலய என்ற புதிய அரசியல் இயக்கம் ஒன்றை இன்று அங்குரார்ப்பணம் செய்துள்ளன. அதற்காக மௌபிம ஜனதா கட்சி, பிவித்துரு ஹெல உறுமய, தேசிய சுதந்திர முன்னணி, ஜனநாயக இடதுசாரி முன்னணி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சன்ன ஜெயசுமன தலைமையிலான சுயேட்சை உறுப்பினர்களும் குறித்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். குறித்த அரசியல் இயக்கத்தை அமைப்பதற்கான எழுத்து மூல ஒப்பந்தம் இன்று கொழும்பில் கைச்சாத்திடப்பட்டது.
එක්ව නංවන රටක්. සුබ අත්සනයේදී මේ කර්තව්‍යය සුබ මොහොතින් ආරම්භ කරමු. සුබ මොහොතින් අත්සන යොදනවා ඇති.
இதேவேளை இந்த ஆண்டில் பொது தேர்தல் நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் பிரதானி AL Ratnayake தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டுமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டில் தேர்தலுக்காக 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிதியானது முழுக்க முழுக்க ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் நோக்கில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் அதன் பின்னர் பொது தேர்தல் நடத்துவதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதியினால் மட்டுமே இதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என அண்மையில் ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாத்தறை புதிய மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்த சிசுவின் சடலம் என வைத்தியசாலை ஊழியர்கள் தமக்கு காட்டிய சடலம் தங்களுடைய குழந்தையின் சடலம் அல்ல என பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். அதன்படி சிசுவின் சடலம் குறித்த சந்தேகத்தின் அடிப்படையில் மரபணு பரிசோதனை நடத்தப்பட வேண்டும் என பெற்றோர் வைத்தியசாலை அதிகாரிகளிடம் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். பின்னர் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் இதற்கு அனுமதி வழங்கிய போதிலும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மாத்தறை வெலிகம பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய காவிந்தியா மதுசானி தனது முதற் குழந்தையை பெற்றெடுப்பதற்காக கடந்த 22ஆம் திகதி மாத்தறை புதிய மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். மதுசானி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் குழந்தையை பெற்றெடுத்தார். ஆனால் குழந்தை இறந்துவிட்டதாக வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிசுவின் சடலத்தை தந்தையிடம் காட்டாமல் புதைத்தமை தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்களிடம் உறவினர்கள் வினவிய போது சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்கள் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவித்துள்ளமை தொடர்பில் உறவினர்களுக்கு பலத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று பிற்பகல் பிரேத அறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட சிசு ஒன்றின் சடலத்தை வைத்தியசாலை ஊழியர்கள் பெற்றோரிடம் காண்பித்த போதிலும் அது தமது பிள்ளை அல்ல என அவர்கள் தெரிவித்துள்ளதோடு தமக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்குமாறு கோருகின்றனர். குற்றம் நடந்தது என்ன? மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வெலிகம பட்டவல பத்தேகம ஆரம்ப பாடசாலைக்கு அருகில் இன்று காலை இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. மற்றுமொரு துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இதனால் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். காலி அகுங்கல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொஸ்கொட போலீசார் நேற்று பெந்தர கஹபிலியா கந்த பகுதியில் வைத்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து 3 கிராம் 410 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 36 வயதான சந்தேக நபர் நில்லபத்தன பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கடந்த 8ஆம் திகதி இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் அகுங்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போகாபிட்டிய லோகன்வத்த பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து நபர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்தமை தொடர்பிலேயே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
5 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பாணந்துறை வளப்பால பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்கு அருகில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து சுமார் 2 கிலோ ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் துபாயில் பதுங்கியிருந்து போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படும் துபாய் தரங்கவின் முக்கிய சகா என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பாணந்துறை வலோபால பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மியன்மார் சைபர் குற்றவலயத்தில் சிக்குண்டுள்ள இலங்கையர்களை மீட்பதற்கான ராஜதந்திர மட்ட பேச்சுவார்த்தை நிமித்தம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தாய்லாந்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்களான வசந்தயாப்பா பண்டார, ஜேசி அலவத்துவல மற்றும் சுஜித் சஞ்சய் பெரேரா ஆகியோர் இன்று அதிகாலை நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றனர். இந்த குழுவினர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தினூடாக தாய்லாந்தின் பாங்காக் நோக்கி சென்றுள்ளனர். மியன்மார் சைபர் குற்றவலயத்தில் சிக்குண்டுள்ள இலங்கையர்களை மீட்பது தொடர்பாக மியன்மார் மற்றும் ரஷ்யாவில் 5 நாட்கள் தங்கியிருந்து குறித்த குழுவினர் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவினர் தாய்லாந்து மற்றும் மியன்மார் மகாநாயக்க தேரர்கள் மற்றும் ரஷ்ய தூதரக அதிகாரிகளையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
මේ පිළිබඳව ජාත්‍යන්තර සංවිධාන සමග සාකච්ඡා කරලා ආරම්භයක් විදියට මේ දරුවන් ගෙන්වා ගැනීමේ කටයුත්ත කඩිනම් කිරීම සඳහා තමයි අපි මේ උත්සාහය දරන්නේ.
அடுத்ததாக we round up.
Polonnaruwa தேசிய பூங்காவின் அந்தப்பன்வில்லு ஏரியில் உயிரிழந்த 7 காட்டு யானைகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பின்னர் காட்டு யானைகள் ஓடை கால்வாயை கடக்கும் போது சேற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிந்தலை வனவிலங்கு கால்நடை வைத்திய பிரிவின் வைத்திய குழுவினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கடுகண்ணாவை பிரதேசத்தின் ஒரு பகுதி நாளை சில மணித்தியாலங்களுக்கு மூடப்படும் என கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாளை காலை 8 மணி முதல் காலை 10 மணி வரையும், இரவு 9 மணி முதல் இரவு 11 மணி வரையும் பகுதியளவில் மூடப்படும் என கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் லக்ஸிரி இந்திரதிலக தெரிவித்துள்ளார். குறித்த பிரதேசத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் மரத்தின் அருகிலிருந்த 2 பாறை கற்கள் தளர்வாகியுள்ளதால் அந்த இடத்திலிருந்து பாறைகளை அகற்றுவதற்கு இந்த வீதியை மூட வேண்டியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
පහුගිය 23 වෙනිදා ඇතිවෙච්ච වර්ෂාපතනය සහ සුළං තත්ත්වයත් සමග පහළ කඩුගන්නාව ප්‍රදේශයේ ඉහළ බෑවුමේ තිබ්බ ගහක් ගැලවී යාමත් සමග එම බෑවුමේ තිබ්බ පාෂාණ කුට්ටි දෙකක් අස්ථාවරතාවයට පත් වෙලා තියෙනවා.
මේ වන විට එම අස්ථාවර පාෂාණ කුට්ටි දෙක මාර්ගයට පැමිණීම වළක්වාලීම සඳහා එම අස්ථාවර පාෂාණ කුට්ටි.
இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவரின் மரணம் தொடர்பில் இறுதி முடிவு இதுவரை எடுக்கப்படவில்லை என பிரான்ஸ் தூதரகம் தெரிவித்துள்ளது. அவரது இறுதி கிரியைகள் இந்நாட்டில் நடைபெறுமா அல்லது அவரது உடல் பிரான்சுக்கு எடுத்துச் செல்லப்படுமா என்பது குறித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தூதரக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜிஹான் பிரான்ஸ்கோய்ஸ் பாக்டர் ராஜகிரியில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் உயிரிழந்த நிலையில் நேற்று பிற்பகல் வெலிக்கடை போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் சடலமாக மீட்கப்பட்டார். அவரது உயிரிழப்பு தொடர்பில் வெலிக்கடை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சுதந்திரமாக மீன்பிடிக்க அனுமதிக்க கோரியும் வீதி மறிக்கப்பட்டதை கண்டித்தும் தியோநகர் மீனவர்கள் நேற்று இரவிலிருந்து தொடர் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். முல்லைத்தீவு கரையோர கிராமங்களில் ஒன்றான தியோநகர் பகுதியில் பிரதான வீதியினையும் கடற்கரையினையும் இணைக்கும் இணைப்பு வீதியானது சில தரப்பினரால் மறித்து வேலியிடப்பட்டுள்ளது. குறித்த வீதியூடாக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல முற்பட்ட நிலையில் குறித்த வீதியானது வேலி அடைக்கப்பட்டு கற்கள் போடப்பட்டு மூடப்பட்டுள்ளதை கண்டு அதிர்ச்சியடைந்த நிலையில் தியோநகர் மக்கள் ஒன்று கூடி குறித்த வீதி தடைகள் வேலிகளை அகற்றியுள்ளனர். மேலும் குறித்த பகுதியில் சுற்றுலாத்தலம் ஒன்றினை அமைத்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்று தொடர்ச்சியாக மீனவர்களுக்கு தொல்லை கொடுத்து வருவதாகவும் தமது வளங்களை சுரண்டி வருவதாகவும் தமது மீன்பிடி வேலைகளுக்கு செல்லும் பாதையினை அடைத்துள்ளதாகவும் கரையோரத்தில் மீன்பிடிப்பதற்கு சுதந்திரமாக விடுவதில்லை என்றும் மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பில் அதிகாரிகளுக்கு முறையிட்டும் பயன் கிடைக்கவில்லை என்றும் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரும் உரிய முறையில் தீர்வினை வழங்கவில்லை என்றும் தமக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தொடர் போராட்டத்தில் குறித்த இடத்தில் ஈடுபட போவதாக இந்த மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்றைக்கு 12 மணி நாங்கள் கடற்கரைக்கு 12 மணிக்கு பிறகு 12 மணிக்கு எல்லாம் வீட்டெல்லாம் போய் சமைச்சு சாப்பிட்டு விட்டு வந்து 3 மணிக்கு வலை ஏற்றுறதுக்கு போறோம் நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு. அப்படி 3 மணிக்கு தொழிலுக்கு போக வரைக்கும் இந்த ரோட்டை அடைச்சி வச்சிருக்கணும். அப்போ ஏனென்று நாங்கள் வந்து கேட்கவே சொல்லினோம், இதால ஒரு தூரம் போயிடாது. ஏன் இது எங்கட காணி எங்கட ரோட், நாங்கள் இதை அடைச்சிருக்கோம். ரெண்டா எங்கட போட்டு 20 போட் கடற்கரையில் நிற்குது. அப்போ நாங்கள் எதால போறது, என்னோட தொழிலுக்கு போறது? இன்றைக்கு ஒரு தரம் தொழிலுக்கு போயில்லை.
இவங்க வந்த காலத்துல இவங்க ஒரு 5 வருஷத்துக்கு முதல் வந்து இதுல இந்த காணியை வாங்கிட்டோம்னு திருச்சபையிட்ட சொல்லி வாங்கிட்டோம்னு சொல்லி எங்களை எழும்பி போ எழும்பி போ எழும்பி போன்னு நாங்க ஒரு குற்றம் செய்யறதில்ல. குற்றம் செய்யாத குற்றம் செய்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அவங்களுக்கு எதிராக நாங்கள் செய்திருந்தாலும் பரவாயில்ல, போ இந்த இடத்த விட்டு போ, இந்த இடத்த விட்டு போன்னு சொன்னா நாங்கள் எங்கே போறது? போறதுக்கு இடமே எங்களுக்கு தெரியல. அப்ப நாங்க வாழ்றோம் இல்லையா? நாங்க இந்த எங்களோட அப்பா அப்பா தலைமுறையில இருந்து நாங்க இந்த தொழில் செஞ்சு வாழ்ந்து வரோம். இந்த நிறுவனத்தால, அவ்வளவு நிறுவனத்தால எங்களுக்கு அநியாயம் தான் நடக்குது தவிர ஒன்றுமே இல்லை. கச்சேரிக்கு போனா கச்சேரியில நீதி இல்லை.
எங்களோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நாங்கள் பின்னேரம் இங்கே வளையத்தை வரும்போது வேலி அடைச்சி எங்களோட ரோட்டை மறைச்சி வேலி அடைச்சிருக்கணும். இப்போ நாங்கள் பொம்பளையில் சேர்ந்து இந்த வேலியாக கட்டினாங்க. வேலியாக கட்டி இருக்கிறோம். எங்களுக்கு இந்த வாழ்வாதார பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும். எங்களுக்கு கடலில் தொழில் செய்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை வேணும். எங்களோட உரிமையை எங்களுக்கு பெற்று தரணும்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புனானை பகுதியில் கார் விபத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகியோர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கார் வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் காரில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி இருவரும் காயமடைந்துள்ளனர். காரில் பயணித்த 3 பிள்ளைகளும் காயங்களின்றி பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்தில் காயமடைந்த கணவனும் மனைவியும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் திகதி வரை இணைய வழி முறையின் ஊடாக விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஜூன் 14ஆம் திகதி நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு இணையவழி விண்ணப்பம் நிறுத்தப்படும். விண்ணப்பங்களை ஏற்கும் திகதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்பட மாட்டாது. அரச பாடசாலைகள் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலைகளில் 5ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர்கள் மட்டுமே புலமை பரிசில் பரீட்சையில் பங்கேற்க முடியும் என அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் உள்ள தோனா பகுதியினை சிலர் அபகரிப்பதற்காக தொடர்ச்சியான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றனர். நேற்று குழு ஒன்று குறித்த பகுதியில் பாதுகாப்பு கேமராக்களை பொருத்தி அப்பகுதியில் வேலிகள் இடும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இது தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த இடத்திற்கு சென்ற ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோர் மட்டக்களப்பு மாநகர சபையின் உதவியுடன் குறித்த பகுதியில் முன்னெடுக்கப்படும் காணி அபகரிப்பினை தடுத்து நிறுத்தும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். அங்கு காணிகளை அடைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு கேமராக்கள் அகற்றப்பட்டு மாநகர சபையின் வாகனங்களில் ஏற்றப்பட்டு மாநகர சபைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் இது தொடர்பில் காத்தான்குடி போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த காத்தான்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அத்தோடு குறித்த காணி தொடர்பான வழக்கு மட்டக்களப்பு நீதிமன்றில் நடைபெற்று வரும் நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த பகுதியானது மட்டக்களப்பு பகுதிகளில் ஏற்படும் வெள்ள நிலைமைகளின் போது வெள்ள நீர் வழிந்தோடுவதற்கான பிரதான பகுதியாக காணப்படுவதுடன் அது அடைக்கப்படுமானால் கல்லடி தொடக்கம் காத்தான்குடி வரையான பகுதி வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலங்களில் இந்த பகுதியை அடைப்பதற்கு முன்னெடுக்கப்பட்ட பல முயற்சிகள் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் 7 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, நுவரெலியா, ரத்னபுரி, கண்டி, கேகாலை, களுத்துறை மற்றும் கம்பஹா ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. காசல்ட்ரி, மவுசாகலை மற்றும் மேல்கொத்மலை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் சென்க்ளேயர் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சியின் நீர்வரத்தும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் 19 மாவட்டங்களைச் சேர்ந்த 44,627 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடும் காற்று காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் 15 வீடுகள் முற்றாகவும் 3417 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக அதிகளவானோர் மேல் மாகாணத்திலேயே பாதிக்கப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் மாத்திரம் 27,320 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அனர்த்தங்கள் காரணமாக இடம்பெயர்ந்த 2,335 பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. அதேவேளை தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்றும் மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காற்றானது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 35க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. டல் அஸ் சுல்தான் பகுதியிலேயே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசா உட்பட சில பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் பல தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டுள்ளதாகவும் இதில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் காசாவின் மருத்துவ வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் அமைப்பின் ஆயுதப்படைகள் தெரிவித்துள்ளன. டெல் அவிவ் நகர் மக்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் நீடித்து வருகிறது. இதனால் காசாவில் வசித்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் அப்பிராந்தியத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காசா முனையில் இருந்து டெல் அவிவ் நகர் மீது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் அமைப்பினரின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இந்த தாக்குதலை நடத்தியதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சூழ்நிலையில் ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கும் வகையில் டெல் அவிவ் நகர் மக்களுக்கு சைரன் ஒலியை எழுப்பி இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பின்னணியிலேயே ரஃபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 35க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த 6 மாத காலமாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த மோதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 35,000 கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பப்புவா நியூ கினியாவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவில் சிக்கி சுமார் 670 பேர் புதையுண்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பப்புவா நியூ கினியாவில் எங்க மாகாணத்தில் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலச்சரிவின் தாக்கம் ஆரம்பத்தில் நினைத்ததை விட அதிகமாக இருந்தது என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 150க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மொத்தமாக புதையுண்டுள்ளன. மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுப்பதிலும் சிக்கல் நீடிப்பதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே நிலத்தில் விரிசல் ஏற்படத் தொடங்கிய பின்னர் நிலச்சரிவால் நேரடியாக பாதிக்கப்படாத பகுதிகளில் உள்ள 250 வீடுகளை உள்ளூர்வாசிகள் கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. சுமார் 4000 பேர் அப்பகுதியில் குடியிருந்து வருகின்றனர். ஆனால் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை மிக அதிகமென்றே களத்தில் பணியாற்றும் ஆஸ்திரேலிய தொண்டு நிறுவனம் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. பேரழிவின் விளைவாக குறைந்தது 1000 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அத்துடன் அறுவடைக்கு தயாரான விளை நிலங்கள் மற்றும் நீர் விநியோகம் என்பன முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் புதையுண்டுள்ள உடல்களை மீட்பதில் பல்வேறு சவால்கள் இருப்பதாக மீட்புக் குழுவினர் தெரிவிக்கின்றனர். பிரதான வீதியில் குர்வக்குடி மக்களின் வன்முறை சம்பவங்களும் இடம்பெற்று வருவதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பணிகளை கொண்டு சேர்ப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளூர் மக்களே உணவு மற்றும் குடிநீரை விநியோகிக்க தொடங்கியுள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.